அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைக்கு என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே இப்போது இந்த இந்தியாவிலே பெரும் சர்ச்சைகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எதனால் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், இந்த katchatheevu விவகாரம், அதாவது கச்சை தீவை இலங்கைக்கு தாரை வார்த்திருந்தார்கள். அதுவும் அந்த காலத்தில், அதாவது 1974ஆம் ஆண்டு இந்திரா காந்தி மற்றும் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க ஆகியோர்களுக்கு இடையிலான ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே இந்த கச்சை தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டிருந்தது. அதை மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இப்போது குறிப்பாக தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் பெரும் சர்ச்சைகள் நிலவி வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக இப்போது பல மர்மங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அந்த விடயம்தான் இப்போது இந்தியாவிலே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதை பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த கச்சதீவு விவகாரம். இந்த கச்சதீவு என்று பார்க்கின்ற போது ஒரு காலத்திலே இந்தியாவுக்கு சொந்தமாக இருந்தது. பின்னர் 1974ஆம் ஆண்டு கால பகுதியிலே இலங்கைக்கு அது தாரை வார்க்கப்பட்டிருந்தது. இலங்கைக்கு சொந்தமான இலங்கையினுடைய ஆழ்புல கடல் எல்லைக்குள்ளே அது வருகின்ற ஒரு பகுதியாக மாறிவிட்டது. அதற்கு முன்னர் தமிழ் மன்னர்களாக இருக்கின்ற குறிப்பாக இந்த சேதுபதி மன்னர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. அதனுடைய பட்டயங்கள் கூட இப்போதும் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது இதனை இந்திரா காந்தி அவர்கள் 1974ஆம் ஆண்டு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க, இலங்கையினுடைய பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க, இந்தியாவுடைய பிரதமராக இருந்தவர் இந்த இந்திரா காந்தி. எனவே இந்த இரண்டு பேருக்கும் இடையிலே கொழும்பு மற்றும் இந்தியாவிலே இடம்பெற்ற ஒப்பந்தங்களின் அடிப்படையிலே 1974ஆம் ஆண்டு இந்த கச்சை தீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் 2 வருடங்களே 1976ஆம் ஆண்டு இந்த கச்சதீவானது, அதாவது 74ஆம் ஆண்டு இலங்கைக்கு தாரை வார்க்கப்படுகின்ற போது தமிழ்நாட்டிலிருந்து வருகின்ற மீனவர்கள் குறிப்பாக அங்கே வலைகளை உலர விடலாம், தொழில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம், இந்த கச்சதீவு புனித அந்தோனியார் தேவாலயத்துக்கு வந்து செல்லலாம் என்ற அடிப்படையிலே தான் அங்கே பலதரப்பட்ட கொள்கைகள் வகுக்கப்பட்டு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் இதிலே எந்த விதமான சட்ட சீர்திருத்தங்களும் மேற்கொள்ளாமல், அது மாத்திரமல்லாமல் பாராளுமன்றத்திலே கூட இதனை இது சார்ந்த சில சட்டங்களை சீர்திருத்தாமல் இந்த விடயம் கையளிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கின்ற போது அது இடம்பெற்ற 2 வருடங்களிலே, குறிப்பாக 1976ஆம் ஆண்டிலே ஒரு கடிதத்தின் மூலம் ஒரு தொடர்பாடல் ஒன்று இலங்கைக்கு இந்தியாவுக்கும் இடையிலே மேற்கொள்ளப்பட்டது. இதன் அடிப்படையிலே குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவிலிருந்து வருகின்ற மீனவர்கள் இந்த கச்சதீவுக்கு வர முடியாது, அந்த பகுதியிலே தொழில் நடவடிக்கைகளில் மேற்கொள்ள முடியாது, ஆனால் புனித அந்தோனியார் தேவாலயத்திற்கு மட்டும் வந்து செல்லலாம் என்ற அடிப்படையில் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இன்று வரையிலே, குறிப்பாக 74ஆம் ஆண்டு முதல் இன்று வரையிலே இது ஒரு பிணக்காக இருந்து கொண்டிருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இது ஏன் மீண்டும் தூசி தட்டப்படுகின்றது, மீண்டும் இது கொந்தளிக்கின்ற ஒரு விடயமாக மாறுகின்ற என்று பார்க்கின்ற போது, ஒரு சில நாட்களுக்கு முன்னர் தமிழ்நாட்டினுடைய பாஜக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற அண்ணாமலை அவர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக இந்த குறிப்பாக இந்த கச்சதீவு தாரை வார்க்கப்பட்ட விவகாரம் இதிலே யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கின்றார், எதற்காக கொடுக்கப்பட்டது என்ற அடிப்படையிலே இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையிலே குறிப்பாக அப்போ வெளி விவகார அமைச்சுக்கு இந்த விடயத்தை கோரியிருந்தார். இதன் அடிப்படையிலே வெளி விவகார அமைச்சு, இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இப்போது அவருக்கு அது சார்ந்த பல தகவல்களையும் கொடுத்திருக்கின்றது. இதனை இப்போது நரேந்திர மோடி அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தார். வெளிப்படுத்துகின்ற போது இந்தியாவுடைய ஒற்றுமை ஒருமைப்பாட்டை குலைக்கின்ற விதத்திலே, சீர்குலைக்கின்ற விதத்திலே 75 வருடங்களாக இந்த குறிப்பாக இந்த காங்கிரஸ் அரசாங்கம் செயற்பட்டு வருகின்றது. அவர்களுடைய ஒரு செயற்பாடுதான், அவர்கள் நாட்டை நேசிக்காமல் செய்த ஒரு செயற்பாடுதான் இந்த கச்சதீவை இலங்கைக்கு கொடுத்திருந்த விடயம் என்ற விடயத்தை நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்திலே பகிர்ந்திருந்தார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இதற்கு கடும் விமர்சனங்கள் எல்லாம் முன்வைக்கப்படுகின்ற போது இன்றைய தினம் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் இன்னும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார். குறிப்பாக இந்த கச்சதீவு விவகாரம் சார்ந்து வாய் திறந்திருக்கின்றார். இவர் குறிப்பிடுகின்ற போது இந்த கச்சதீவானது காங்கிரஸ் மற்றும் அப்போதைய காங்கிரஸ் அரசாங்கம் மற்றும் திமுகவினுடைய செயற்பாட்டினால் தான் வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இரண்டு பேருடைய சதி திட்டம் தான் இது. அது மாத்திரமல்லாமல் திமுக தங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கின்றார்கள், இரட்டை நாடகம் ஆடுகின்றார்கள். எனவே அவர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டுத்தான் குறிப்பாக அப்போதைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த கேவல் சிங் அவர்களினால் அப்போதைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த இந்த முத்துவேல் கருணாநிதி அவருக்கு இந்த விடயம் தெரியப்படுத்தப்பட்ட பின்னர் தான் இந்த ஒப்பந்தமே கைச்சாத்திடப்பட்டது என்ற அடிப்படையில் ஒரு பெரும் அதிர்ச்சி ஊட்டுகின்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்தியாவுடைய நலனை சிந்திக்காமல், குறிப்பாக தமிழர்களுடைய, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கின்ற மீனவர்களுடைய நலனை சிந்திக்காமல் இந்த காங்கிரஸ் அரசாங்கம் செயற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த காங்கிரஸ் அரசாங்கத்தின் மீது எல்லோருமே கடும் கோபத்தில் இருக்கின்றார்கள். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற விடயங்கள் எல்லாம் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் கடந்த 10 வருடங்களாக இது சார்ந்து பேசு பொருளாக இப்போ இந்த விடயம் இந்த பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தமிழ்நாட்டினுடைய தற்போதைய முதலமைச்சராக இருக்கின்ற மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனக்கு பல கடிதங்கள் மூலம் இதை தெரியப்படுத்தியும் அவருக்கு தான் பதில் கடிதம் 21 பதில் கடிதங்கள் வரையிலே அனுப்பியிருப்பதாகவும் இது சார்ந்த அத்தனை விடயங்களையும் தெளிவுபடுத்தி, ஆனால் இந்த கச்சதீவு விவகாரம் தங்களுக்கு தெரியாது என்று இப்போது கையை விரிக்கின்றார்கள். அப்போது அவர்களுக்கு இது சார்ந்து தெரியும். அதாவது இந்த கேவல் சிங் தெரியப்படுத்திய பின்னர் தான், முத்துவேல் கருணாநிதி அவர்களுக்கு அதை தெரியப்படுத்திய பின்னர் தான் அதை இலங்கைக்கு ஒப்பந்தம் அடிப்படையிலே வழங்கியிருந்தார்கள் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் எதற்காக தாரை வார்க்கப்பட்டிருந்த போது அப்போதைய இந்த பூகோள அரசியலினுடைய மாற்றங்கள், அதாவது இந்த பூகோள அரசியல் தன்மை என்பது இந்தியாவுக்கு எதிராக, அப்போது இந்தியா வலுவான ஒரு நிலையிலே இல்லை. இந்தியாவுக்கு எதிராக சூழ்ந்திருந்த நாடுகள் எல்லாம் பல சதித்திட்டங்களை தீட்ட ஆரம்பித்துக் கொண்டிருந்தது. இதனுடைய அங்கம்தான் சீனா, பாகிஸ்தான், அதே போன்று மேற்குலக நாடுகள் எல்லாம் இந்தியாவுக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருந்தது. அப்போதுதான் இந்த கச்சதீவை இலங்கையை தங்களுடைய கைக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கச்சதீவை இலங்கைக்கு தாரை வார்த்திருந்தார்கள். குறிப்பாக இதனுடைய ஒரு நன்மை என்று பார்க்கின்ற போது பாகிஸ்தானுடைய நட்புறவை இலங்கை கொஞ்சம் முறித்து கொண்டது, சீனாவினுடைய நட்புறவிலிருந்து இலங்கை கொஞ்சம் விலகி வந்ததெல்லாம் இந்த விடயத்தினால் இடம்பெற்றது. எனவே இதனால் தான் இந்த கச்சதீவு தாரை வார்க்கப்பட்டிருக்கின்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. இது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். ஆனால் இப்போது எதற்காக இந்த ஒரு பேசுபொருள் பார்க்கின்ற போது இந்த பாராளுமன்ற தேர்தல்கள் இந்தியாவிலே இப்போது நெருங்கி கொண்டிருக்கின்றது, எல்லோருக்குமே தெரியும். இந்த மாதம் இன்னும் ஓரிரு வாரங்களிலே பாராளுமன்ற தேர்தல்கள் நடக்கலாம் இந்தியாவில். எனவே இப்போது இதை ஏன் கிளறி விடுகின்றார்கள், இதை ஏன் அதிகமாக பேசுபொருளாக மாற்றுகின்றார்கள் என்று பார்க்கின்ற போது பாராளுமன்றத்திற்கான தமிழ்நாட்டினுடைய தேர்தல் அல்லது வாக்கெடுப்புகள் இடம்பெற இருக்கின்றது. எனவே இதை மையமாக கொண்டு குறிப்பாக தமிழ்நாட்டிலே காலூன்றுவதற்கு பாஜக பல முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது, எல்லோருக்குமே தெரியும். ஆனாலும் எதிர்பார்த்த அந்தளவு வெற்றியை பாஜக எப்போதுமே தமிழ்நாட்டிலே பெற்றுக்கொண்டதில்லை. மாறாக தமிழ்நாட்டிலே இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்றது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகம் என்று இந்த இரண்டு கட்சிகளும் தான் மாறி மாறி ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த மத்திய மத்திய ஆட்சியாளர்களின் அல்லது மத்திய பகுதி ஆட்சி செய்கின்ற கட்சிகளினால் இந்த பகுதிக்குள்ளே கால் ஊண்ட முடியாமல் இருக்கும். இது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அதே போன்று இந்த பாஜகவாக இருந்தாலும் இது முடியாத காரியமாக இருக்கின்றது. எனவே இப்போது இதை மும்முரப்படுத்துவதற்கு தான் இப்போது இந்த விடயத்தை கிண்டி விடுகின்றார்களோ அல்லது இதை தூண்டி விடுகின்றார்களோ என்ற அடிப்படையிலே பலரும் சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். வெறுமனே இது தேர்தல் பிரச்சாரத்தினுடைய அல்லது தேர்தலுக்கான ஒரு முன்னெடுப்பு தான் என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதிலே ஜெய்சங்கர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், குறிப்பாக இந்த திமுகவினுடைய செயற்பாடு, திராவிட முற்போக்கு கழகம் அல்லது இந்த திமுகவினுடைய செயற்பாடு காரணமாகத்தான் கிட்டத்தட்ட 20 வருடங்களாக இந்திய மீனவர்கள் 6180 பேர் வரையிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மத்திய அரசினுடைய வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் அவர்கள் விடுதலை செய்யப்படுகின்றார்கள் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இவர் எப்படி கொண்டு வருகின்றார் என்று பார்க்கின்ற போது இந்த கச்சதீவு தாரை வார்க்கப்பட்டதால் தான் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள் என்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய கருத்தை கொண்டு வருகின்றார். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கின்ற மீனவர்களும் இலங்கையில் வடபகுதியில் இருக்கின்ற தமிழ் மீனவர்களும் மாறி மாறி தங்களுக்குள்ளே பிரச்சனைகளையும் பிணக்குகளையும் வளர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை தீர்த்து வைப்பதற்கு இலங்கை அரசாங்கமோ இந்திய அரசாங்கமோ முன்வரவில்லை. மாறாக அவர்களுக்குள்ளே இப்போது தங்களுக்குள்ளே இருக்கின்ற போட்டியால் சில விடயங்களை கிண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கின்றார்கள். எனவே இதை நன்கு மக்கள் உணர்ந்து கொள்வது சிறப்பாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் இந்த கச்சதீவு விவகாரம் என்பது இந்தியாவால் மீட்கவே முடியாத ஒரு விடயம். காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது அப்போது, அதாவது இந்த பூகோள அரசியல் நிலையிலே அப்போது இந்த இலங்கையை தங்களிடம் கைக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கச்சதீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த காலகட்டங்களிலே இலங்கை அந்த அளவுக்கு பெரிய ஒரு தீர்மானிக்கும் சக்தியும் அல்ல, இலங்கைக்குள்ளே சீனா அந்த அளவுக்கு கால உண்டவும் இல்லை. ஆனால் இப்போதைய காலகட்டங்கள் என்பது சீனாவினுடைய முக்கால்வாசி பங்கு இலங்கைக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. 2 துறைமுகங்கள், துறைமுக நகர், அதே போன்று பல ஒப்பந்தங்கள். இப்போது கூட ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் இலங்கையினுடைய பிரதமர் சென்று 9 ஒப்பந்தங்களை மேற்கொண்டு விட்டு வந்திருக்கின்றார். எனவே இப்போது ஒருவேளை இந்தியா இந்த கச்சதீவை மீட்க வேண்டும் என்று களமிறங்கினால் இலங்கையினுடைய நடவடிக்கைகள் மிக மோசமாக இருக்கும். இந்தியாவுக்கு எதிராகவே திரும்புவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட ஒருவர் ஜனாதிபதியாக வந்து அதை முற்றுமுழுதாக, எப்படி இந்த மாலைதீவு எப்படி முற்றுமுழுதாக சீனாவிடம் சென்றதோ அப்படி ஒருவர் வந்து விடுவார். ஒருவேளை கோட்டாபய ராஜபக்ச அல்லது மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கூட அப்படி ஜனாதிபதியாவதற்கான வாய்ப்பு இருக்கும். எனவே இதை இந்தியா ஒருபோதும் முனைப்பாக செய்ய போவதில்லை. இதை கொண்டு அரசியல் செய்கின்றார்கள், அதுதான் நிதர்சனமான உண்மை. இதை மக்கள் நன்கு உணர்ந்து கொள்கின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இதே போன்று இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.